கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஆயுசு நாட்களையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் செய்த பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திலும் கூட ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். உலர்ந்து போன எலும்புகளைப் போல, ஒதுக்கப்பட்ட அந்த எலும்புகளைப் போல யாராவது இருப்பீர்களானால் ஆண்டவர் அந்த எலும்புகளை உயிரோடு எழுப்பினாரு. உயிரடைய செய்வேன், காலூன்றி மகா பெரிய சேனையாய் நிற்க வைப்பேன், உயிரோடு எழு எழுந்திருக்க பண்ணுவேன் என்று சொல்லி அவர் இந்த மாதத்தில் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாய் தான் நம்மளை தேவன் ஒவ்வொரு நாளும் உயிரடைய செய்ய போகிறார் என்று சொல்லி யார் விசுவாசிக்கிறாங்களோ, யார் நம்புறாங்களோ, கர்த்தர் இந்த நாளிலே அவர்களை உயிரோடு எழுப்ப, உயிருள்ள காரியங்களை, எந்தெந்த காரியங்கள் செத்து போனது போல, அவ்வளோதான், இனி என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனி அவ்வளோதான், என் வாழ்க்கையில் இந்த நன்மையான காரியம் நடக்காது, அற்புதமான காரியம் நடக்காது, என் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் கூட நடக்காது அப்படின்னு சொல்லி மரித்ததை போல யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உயிரடைய செய்வேன், நான் உயிரடைய செய்வேன், நீ மகா பெரிய சேனையா நிற்பாய் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலும் நம்ம பார்க்கிறோம், யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்துல பார்க்கிறோம். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான், அவன் கால்களும் கை கைகளிலும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது, அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்று சொல்லி சொன்னார். இந்த சம்பவத்துல பார்க்கிறோம், லாசரு மரித்து போய் நான்கு நாள் ஆய்விட்டது. நாற்றம் எடுக்கிற சூழ்நிலை, செத்து கல்லறையில கட்டப்பட்டு கல்லறையில வைக்கப்பட்ட சூழ்நிலை. அவங்களோட சகோதரி சொல்றாங்க, நீங்க இங்க இருந்திருந்தீங்கன்னா இப்படி நடந்திருக்காது ஆண்டவரே, நீங்க எங்க கூட இருந்திருந்தீங்கன்னா இப்படி என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான், இப்படி நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் உயிரோடு எழுப்பவர் வல்லவராக இருக்கிறார். நாற்றம் எடுத்து, எப்படியாப்பட்ட நாற்றம் எடுத்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட கட்டப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நான் உயிரடைய செய்வேன், உன்னை மகாபெரிய சேனையாய் நிற்க வைப்பேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், யாரெல்லாம் வியாதி நிமித்தமாய் கட்டப்பட்டு இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் குடும்ப சூழ்நிலை நிமித்தமாய் போராட்டத்தை நிமித்தமாய் கட்டப்பட்டு இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் பாவ கா பாவ காரியத்தை நிமித்தமாய் கட்டப்பட்டு இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் உலக காரியத்தை நிமித்தமாய் டிவிக்கும் மொபைலுக்கும் கட்டப்பட்டு இருக்கிறீங்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கட்டவிழ்ப்பேன், அது எத்தனை நாள் ஆனாலும் சரி, அது எவ்வளோ நாற்றம் எடுத்ததாக இருந்தாலும் சரி, நான் உன்னை கட்டவிழ்ப்பேன் கட்டவிழ்ப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான்கு நாள் செத்து நாற்றம் எடுத்த லாசருவே அவருடைய வார்த்தை நிமித்தமாய் அவர் சொல்றாரு, அவரோட சகோதரியை பார்த்து சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொல்லி நான் சொல்லியிருக்கேன் என்று சொல்லி அவர் விசுவாசத்தோடு கூட அவர் உயிரோடு எழுப்புகிறதை பார்க்கிறோம். அவனுக்கு கட்டப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் இருந்துச்சு. தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு வெளியில எழுப்பினார். கட்ட கட்டப்பட்ட க அவனுடைய முகம், அவனுடைய கை, காலு எல்லாம் கட்டப்பட்டதை தேவன் கட்டவிழ்க்கிறார். ஒருவேளை உங்க இருதயம் உலகத்தின் காரியத்தின் நிமித்தமாய் கட்டப்பட்டிருக்கிறதா? ஒருவேளை உங்களுடைய சிந்தனைகள் பாவத்து நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிறதா? ஒருவேளை நீங்கள் உங்கள் மேலே இருக்கிற அழைப்பு, உங்கள் மேலே இருக்கிற தரிசனம் நிறைவேறக்கூடாதபடிக்கு ஊழியத்துக்கும் ஆண்டவருக்கும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அந்த இணைப்பு பிரிக்கும்படியாய், உங்களுக்கும் ஆண்டவருக்குள்ளே இருக்கிற அந்த தொடர்பு உறவுகளை பிரிக்கும்படியாய், எதில் எந்த காரியத்தில் நீங்கள் கட்டப்பட்டு நாற்றம் எடுத்தது போல் இருக்கிறீங்களோ, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இனி அவ்வளோதான், என்னை யார் மன்னிப்பாங்க, யார் வந்து என்னை வந்து இனி என் வாழ்க்கை எப்படி உயிரடையும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய், நான் உன்னை உயிரோடு எழுப்புவேன் என்று சொல்லி, உன்னை மகா பெரிய சேனையாய் நிற்க வைப்பேன் என்று சொல்லி இந்த நாளில் ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒருவேளை கற்பத்தின் கனி, கற்பம் இனி அவ்வளோதான், எனக்கு பிள்ளை இருக்காது, கற்பத்தின் கனி எனக்கு வாழ்க்கையில் இனி இருக்காது, என் கற்பம் என்னுடைய க என்னுடைய குழந்தை இல்லைன்னு சொல்லி என்னை எத்தனையோ பேர் என்னை கேவலப்படுத்தியிருக்காங்க, அசிங்கப்படுத்தியிருக்காங்க, நான் ஒரு கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை உயிரோடு எழுப்புவேன், உன் கற்பத்தை உயிரோடு எழுப்புவேன் என்று சொல்லி, உன்னை மகா பெரிய சேனையாய் நிற்க வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த நாளில்.